வேணே வேணே. மேடைக்கு ஒரு 4 பேர் வாங்கினேன். ஆங்கார கோபம் கொண்டு எத்தனை தெய்வத்தை பார்த்துருக்கலாம். மதுரை பாண்டிமுனி தெய்வம் தமிழகத்திலே சிறந்த ஒரு தெய்வம். உண்மையிலுமே எல்லா பேர்த்துக்கும் தெரியும். தினமும் ஆயிரக்கடா காவு வாங்கக்கூடிய ஒரே தெய்வம் மதுரை பாண்டிமுனி தெய்வம். தயவுசெய்து தூங்குறவங்களே எந்திரிச்சு உட்காருங்க. வீட்டில் படுத்திருந்தாலும் சரி, தாய்மார்கள் தயவுசெய்து அப்படியே முன்னாடி வாங்க. மேடைக்கு 4 பேர் வாங்க. மேடைக்கு ஒரு 4 பேர். மைக் செட்டுக்காரனே கொஞ்சம் 4 பேர்த்துக்கு ஒத்துழைப்பு விடணும். சரி தள்ளு போங்க. ஏய் ஏய் ஒருத்தோடு இல்லைண்ணே, வானே தள்ளிடுறாங்க. ம் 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 சரி. உண்மையாலுமே மதுரை பாண்டிச்சாமியை பிடிக்கணும்னா ஒரு 30 ஆள் வேணும். இன்னைக்கு ஆள் கிடையாது, பரவாயில்ல.
Hello
hello.
Sound வச்சு நல்லா லைட்டா.
ஆ டேய் டேய்
டேய் டேய் டேய்
ஏய்
பிறந்தாய் மேலாடு
டேய்,
பிறந்தாய் மேலாடு பிறந்தாய் மேலாடு நான் வாழுமிடம் தென்மதுரை.
இன்னைக்கு வாழுமிடம் தென்மதுரை.
பிறந்தாய் மேலாடு பிறந்தாய் மேலாடு நான் போய் சேர்ந்தேன் தென்மதுரை.
நான் போய் சேர்ந்தான் தென்மதுரை.
பெட்டாண்டி பிராமணத்தி பேரிட்டால் ஆரியனோ.
பேரிட்டால் அரியனோ.
மலத்தாண்ட பைரவி தாண்ட மலத்தாண்ட பைரவி தாண்ட பால்பாடி தங்க பாண்டி செல்ல பாண்டி ஈட்டி இடையிலிட்டாய் ஈட்டி இடையிலிட்டாய் நீ இடமாலை தோளிலிட்டாய்.
சை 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 சை. நீ இடபானை தோளிலிட்டாய்.
ஐயா எனக்கு குதிரை பவள நிறம் குதிரை பவள நிறம் குதிரைக்கால் பொன்னிறமா.
டேய் ஐயா இன்னைக்கு குதிரைக்கால் பொன்னிறமாய்.
ஏ ஆடாத பேய்கள் எல்லாம் ஆடாத பேய்கள் எல்லாம் ஆட்டி வைத்து பார்ப்பவன்
ஆட இன்னைக்கு ஆடாத பேய்களையும் ஆடாத பேய்களையும் ஆட்டி வைத்து பார்ப்பவன்.
ஏ வாராண்டா தென்மதுரை ஜில்லா சிவகங்கை ரோடு சிம்மக்கல் மேடு விட்டு மதுரை பாண்டி எப்படி எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு எருகலம்பு சல்லனமா பாண்டி சல்லனமா சல்லனமா.
டேய் சரவணா, டேய் ஆமா எடுத்து வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
தூக்கி வைக்கும் தூக்கி வைக்கும் அங்கே தூக்கி வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு உம்ம பூவில் சல்லனமா பாண்டி சல்லனமா சல்லனமா.
தூக்கி தூக்கி வைக்கும் கால்களுக்கு பாண்டி கால்களுக்கு குட்டியப்பு சல்லடமா பாண்டி சல்லடமா.
வாராத கிட்டி முழங்க பாண்டி முனி ஆவேசம் ஒதுங்க.
டேய் ஏ வாராடா இடி முழுங்க அமேச மினுமினுங்க.
பாண்டி அண்டமெல்லாம் கிருகிருங்க.
டேய் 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 டேய்.
ஏய் வாராரா ஹிட்டி முழங்கு பாண்டி முனி வாழ் வீச்சு மினு மினுங்க.
ஏ வராரு முழுங்க அம்மாள் வீச்சு மினு மினுங்க.
ஏய் கொட்டு சத்தம் குலம சத்தம் கும்மி சத்தம் கேட்டு வாரா பாண்டி. ஏய் ஆ ஆ ஏய் ஏய் கொட்டு சத்தம் குலம சத்தம் கும்மி சத்தம் கேட்டு வாரா. ஏய் கொட்டு சத்தம் குலம சத்தம் கும்மி சத்தம் கேட்டு வாரா. வாராராம் பாண்டி வாராராம் ஐயா வாராரா ஹிட்டி முழங்கே பாண்டி முனி வாழ் வச்சு மினு மினுங்க.
இடி முழங்க மால் வீச்சு மினு மினுங்க. டேய் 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 டேய்.
டேய் மதுரை ஜில்லா சிவகங்கை ரோடு சிம்மக்கல் மேடு சங்கவனம் இரண்டு சங்கவனத்திலே ஆடாத பேய்களையும் ஓடாத பேய்களையும் ஓட்டி வைக்கின்ற வேலையிலே யாரோ ஒரு ஆணாகப்பட்டவனும் பெண்ணாகப்பட்டவனும் பாண்டி பாண்டி டேய் பாண்டி முனி என்று மரண மூலமிட்டு அழுது புலம்பி தலைவர் கோலமாக என் சன்னதி வாசல் தேடி வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
ஐவாடியா வேடு. சரி போகட்டும். டேய்
இருந்த பதிலும் இந்த பாண்டி முனியாகப்பட்டவன் எப்படியெல்லாம் அருள் புரிபவன். அங்கே ஆடாத ஆடாத பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஆட்டி வைத்து பப்பவந்த பாண்டி முனி.
பேய்களெல்லாம் பேய்களெல்லாம் ஆட ஆடாத ஆடாத பேய்களெல்லாம் பேய்களெல்லாம் அடி வைத்து அடடா பார்ப்ப வேண்டாம்.
பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் அங்கே ஓடாதே ஓடாத பேய்கள் எல்லாம் பேய்கள் எல்லாம் ஓட்டி வைத்து பப்பவந்த பாண்டி முனி.
பேய்களெல்லாம் பேய்களெல்லாம் டேய் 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 தா டேய் டேய் ட்ரா தா டேய் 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 ட்ரா தா ஏய் டேய் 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 டேய். நான் 7 பிள்ளை பெற்றிருக்கேன் சாமி. என்னை விட்டு குடும்பஸ்தார் 2 பொண்டாட்டி கட்டிருக்கிறேன், 3வது பொண்டாட்டி பார்த்துட்டு இருக்கிறேன். என்னை விட்டுரு சாமி. மைசெட்டுக்கார் ஒத்துழைப்பில் காலையில் அவர் எனக்கு 3வது கல்யாணம் பண்ணி வைப்பார்.
டேய், அது மட்டுமா, இந்த பாண்டிமுனியனுக்கு மலர்கள் என்றால் கொல்ல முடியும்.
சரி, ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த மலர்களால் சல்லடை கட்டி என் பக்தர்களுக்கு அருள் அளிக்கக்கூடிய நேரம்.
ம், ஆமாம்
பாண்டி, என் குலம் செழிக்கணும் என்று என் ஆலய வாசல் தேடி வருகிற பக்தர்களுக்கு விபூதி பிரசாதம் கொடுத்து விட்டு
ஆமாம் சாமி. பொறுமை சாமி, பொறுமை பொறுமை. அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, அதாவது எத்தனையோ தெய்வத்தை பார்த்துருக்கலாம். இருந்த போதிலும் தமிழகத்திலே உண்மையாலுமே சக்தி வாய்ந்த தெய்வம் மதுரை பாண்டிமுனி தெய்வம்.
துடிகொண்ட தெய்வம், பேசும் தெய்வம்,
அத்துவழி பத்து வழி பேய் பிசாசு காத்து கருப்பு எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, குழந்தை இல்லாதவர்கள் திருமண காரியம் எந்த ஒரு காரியத்தை நினைத்து மதுரை பாண்டிமுனி கையால் காணிக்கை செலுத்தி விவித வங்கி சென்றால் உங்களுடைய கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். கண்டிப்பாக காணிக்கை இருந்தாலும் சரி, இல்லாவிட்டாலும் சரி, தாய்மார்கள் பெரியோர்கள் தயவு செய்து அப்படியே வாங்க. எல்லோரு நெத்திலும் கண்டிப்பாக விபூதி இருக்கணும். அதாவது விபூதி ஒன்று மட்டும் அடுத்த வகையில் வாங்கி வைக்கக்கூடாது. தாய்மார்கள் பெரியோர்கள் தயவு செய்து அப்படியே வாங்க. எல்லாரும் எழுந்திரிச்சு வாங்க அக்கா. திருமண காரியம், பள்ளி படிப்பானாலும் சரி, குழந்தை இல்லாதவர்கள் எந்த ஒரு காரியத்தை நினைத்தாலும் சரி, 500 ரூபாயிலேருந்து எவ்வளோ வேணாலும் காணிக்கை செலுத்தலாம். தயவுசெய்து தாய்மார்கள் அப்படியே வாங்க. எல்லாரும் தயவுசெய்து பக்கத்தில் வாங்க. எல்லோரு நெத்திலும் விபூதி இருக்கணும். இந்த நாடகத்தினுடைய சிறப்பு. தாய்மார்கள் தயவுசெய்து பக்கத்தில் வாங்க. காணிக்கை செலுத்துறவங்க செலுத்தலாம். இந்த காணிக்கையாகப்பட்டது மதுரை பாண்டிமுனி கோயிலில் கொண்டு செலுத்திடுவோம். நாங்கள் கொண்டுட்டு போக மாட்டோம். தயவுசெய்து யாராக இருந்தாலும் சரி, தெய்வ நம்பிக்கையோடு காணிக்கை செலுத்தலாம்.